வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் போராட்டத்திற்கு இடையூறு, லீலாதேவி ஆனந்த நடராஜா இன்னொரு கருணாவாக மாறிவிட்டாரா? ராஜபக்சர்களை ஒருபோதும் வீழ்த்த முடியாது, நாமல் சூளுரை. சுழற்சியடித்த காற்றினால் யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி எட்டு குடும்பங்கள் பாதிப்பு. வாஷிங்டனில் ட்ரம்புக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் வளாகத்தில் லீலாதேவி ஆனந்த நடராஜா வெளியிட்ட சமீபத்திய கருத்துக்கள் தமிழர் சமூகத்திலும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களினிடம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போரின் போது தமிழர்கள் சந்தித்த கொடுமைகளை குறைத்து காட்டும் வகையிலும் நீதி மற்றும் சுயாட்சிக்கான தமிழர்களின் போராட்டத்தை தவறாக விவரிக்கும் விதமாகவும் அவரது கருத்துக்கள் அமைந்துள்ளன. தமிழர்கள் மட்டுமன்றி சிங்கள குடும்பங்களும் போரின் போது பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற கருத்தை முன்வைத்து தமிழர்கள் சந்தித்த இனப்படுகொலையையும் இலங்கை அரசின் திட்டமிட்ட கொடுமைகளையும் லீலாதேவி குறைத்து விளக்குகிறார். இவ்வாறான பேச்சு தமிழர்கள் எதிர்கொண்ட தனித்துவமான துயரத்தையும் அவர்களுக்கு எதிரான திட்டமிடப்பட்ட இனவழிப்பையும் மறைக்க உதவுகின்றது. இது தமிழ் மக்களின் உண்மையான போராட்டத்தையும் எங்கள் வலிமையான நியாயத்தையும் சர்வதேச சமுதாயத்தின் முன்னிலையில் குறைக்க முயல்கின்றது. தமிழர்கள் போரின் நேரடி பாதிப்புக்குள்ளானவர்களாக இல்லை எனவும் அவர்கள் சுயாட்சிக்கான உரிமை பெற தேவையில்லை எனவும் பொருள்படும் வகையில் லீலாதேவியின் கருத்துக்கள் அமைந்துள்ளன. இது சிங்கள அரசின் நீண்டகால இலக்குகளுக்கான ஆதரவை வழங்குவதற்கு வழிவகுக்கின்றது. தமிழ் மக்களின் நீண்டகால போராட்டத்தையும் சர்வதேச சமூகத்தின் முன் அடிக்கடி வலியுறுத்தப்பட்ட நியாயத்தையும் இந்த பேச்சு நேரடியாக தகர்க்க முயல்கின்றது. என்ஜிஓக்கள் மற்றும் வெளிநாட்டு அரசுகளின் நிதியை பயன்படுத்தி வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு அவர்களது திட்டங்களுக்கு இணங்க செயற்படுவது போன்ற ஒரு நிலையை லீலாதேவியும் அவருடன் உள்ள சில தலைவர்களும் எடுத்துக்கொண்டுள்ளனர். இது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கான உண்மையான போராட்டத்தை விட்டுவிடுவது போன்றது. ராஜபக்சர்களை அரசியலிலிருந்து ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்று Sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் கடந்த இரண்டு தேசிய தேர்தல்களிலும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள் என்பது மட்டுமே உண்மை. ஆனால் அவர்களை அரசியலில் இருந்து ஒருபோதும் வீழ்த்த முடியாது. இது anura வின் கட்சிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் anura வின் கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களில் சிலர் அடிப்படை அரசியல் அறிவு தெரியாமல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் ராஜபக்சர்களின் அரசியல் வரலாற்றை ஒரு தடவை மீட்டு பார்க்க வேண்டும். சிறுபிள்ளைத்தனமாக அவர்கள் கருத்து வெளியிடுவதால் அவர்களின் கட்சிக்கு அவமானம் என தெரிவித்தார்.
யாழ் மாவட்டத்தில் நேற்று ஏற்பட்ட சுழல் காற்று காரணமாக நாற்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த இருநூற்றி பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமை பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். குருநகர் ஜே அறுபத்தி எட்டு மற்றும் ஜே அறுபத்தி ஒன்பது கிராம சேவையாளர் பிரிவுகளிலேயே குறித்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தரப்பால் வழங்கப்பட்டுள்ளதுடன் சேத விவரங்கள் மதிப்பீடு செய்யும் பணிகள் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதால் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதான குளங்கள் நிரம்பியுள்ளதன் காரணமாக அதன் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பின் பிரதான குளங்களான உன்னிச்சை குளம் நிரம்பிய நிலையில் இரண்டு இஞ்சி நீர் வான்பாயும் நிலையில் குளத்தின் மூன்று வான்கதவுகளும் ஐந்து அடி திறக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ரூகம் குளம் ஏழு இன்ஜின் வான்பாயும் நிலையில் இரண்டு வான்கதவுகளும் ஏழு அடி திறக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நவகிரி குளத்தின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது நெற்செய்கை அறுவடை காலம் ஆரம்பி ஆகியுள்ள நிலையில் பெய்து வரும் மழை காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களான உன்னிச்சை மற்றும் நவகிரி உட்பட பல குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமை காரணமாக ஆற்றினை அண்டிய பிரதேசங்கள் மற்றும் தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்பட்டு செயற்படுமாறு மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமை பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருந்த நிலையில் விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக நான்கு பேர் மீது நீதிமன்றத்திற்கு முன் வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் போலீசார் விசேட தேடுதல்களை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபரான இராணுவ சிப்பாய் பேசாலை நடுக்குடா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய என கருதப்படும் குறித்த இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டு பேசாலை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மற்றும் பேசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இன்று பதவியேற்கின்றார். இந்த நிலையில் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவரது பதவியேற்பை எதிர்த்து தலைநகர் வாஷிங்டனில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டம் நடத்தினர். பீபிள் மார்ச் அமைப்புடன் இணைந்து சவுத் ஏசியன் சர்வைஸ் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இந்த போராட்டங்களை நடத்தி வருகின்றன. வாஷிங்டனின் டிசியில் மூன்று வெவ்வேறு பூங்காக்களில் இருந்து தொடங்கி லிங்கன் நினைவிடம் அருகே மூன்று போராட்ட குழுவினர் இணைந்து கோஷங்களை எழுப்பினர். நாங்கள் முன்கூட்டியே கீழ்ப்படியவில்லை, பாசிசத்துக்கு அடிபணியவில்லை என்பதை நிரூபிக்க விரும்புகின்றோம் என்று பீபிள்ஸ் மார்ச் தெரிவித்துள்ளது. பெண்கள் உரிமை, சமத்துவம், குடியேற்றம் போன்ற அனைத்தையும் ஆதரிக்க நாங்கள் அணி திரண்டுள்ளோம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ட்ரம்ப் எதிர்ப்பு போஸ்டர்களையும் ஒட்டி பதாதைகளை ஏந்தி அவர்கள் போராட்டம் நடத்தினர். ட்ரம்புக்கு ஆதரவு அளிக்கும் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் உட்பட அவருக்கு நெருங்கியவர்களுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பியிருந்தனர்.